உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நாய் கடிச்சா கஷ்டங்கள் நீங்கும், தோஷங்கள் குறையும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, உண்மையாலுமே அப்படி நடக்குதா என்ன?
அப்படி எப்படி நடக்கும்? நாய் கடிச்சா நோய் தான் வரும், தோஷம் எப்படி மாறிங்க?
<laughs> ம்.
நாய் கடிக்கிறதுக்கும் தோஷம் போகிறதுக்கும் சம்பந்தம் இல்லை.
குறிப்பிட்ட ஒரு சிலரை மட்டும் வந்துட்டு மிருகங்கள் தாக்குவதற்கு என்ன காரணம்? தோஷம் காரணமாக இருக்குமா?
சொல்கிற விஷயம் உண்மைதான். எரும மாடு மட்டும் துரத்தக்கூடாது, அது சீண்டக்கூடாது, போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
முன்வைக்க
இல்லாத ஒரு விஷயத்த இருக்குன்னு சொல்றதுக்கும் இருக்கிற ஒரு விஷயத்த இல்லைன்னு சொல்றதுக்கும் நீங்களா வச்சுக்கிட்ட பேரு தான் மூட நம்பிக்கை.
இந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு ஒரு பிடி மண் எடுத்துட்டு வர்றது நல்லதா சார்? அந்த மாதிரி பண்ணலாமா?
எல்லா கோயிலையும் மண் எடுக்கக்கூடாது. குலதெய்வம் கோயிலில் மட்டும் மண் எடுக்கலாம்.
ம்.
மற்றபடி நீங்கள் ஒரு இஷ்ட தெய்வம் கோயில், ஒரு திருப்பதிக்கு போகிறீங்க, அங்கேருந்து மணல் எடுக்கிறது தப்பு. அதுலேயும் பர்டிகுலராக இந்த ராசிக்காரவங்க தான் போகணும், இந்த ராசிக்காரவங்க போகக்கூடாதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்படி இல்லை, மனிதனாக பிறக்கப்பட்ட நீ எத்தனை பேரும் போகலாம். அது ஒரு அவதாரம் தானேங்க, அவ்வளவுதான்.
ஆமா. இப்போ வாடகை வீட்டுல இருந்துட்டு ஒருத்தங்க சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னா என்னென்ன பரிகாரம் செஞ்சா சீக்கிரமா குடி போகலாம் சொந்த வீட்டுக்கு?
முதல்ல நல்லா நிறைய உழைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும்.
<laughs>
பரிகாரத்தால ஒரு விஷயம் பண்ண முடியும்னா முடியாது.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க திரு n.n.chandrakumar அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், முக்கியமாக நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சது, இப்போ சமீப காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் ஒரே நாய்க்கடியாக இருக்குது. ஸோ ஒரு நாய்க்கடி அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு ஆயிடுச்சு. நிறைய இடங்களில் தெருநாய்களும் பெருகி போச்சு. நாய் கடிச்சா கஷ்டங்கள் நீங்கும், தோஷங்கள் குறையும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, உண்மையாலுமே அப்படி நடக்குதா என்ன?
அப்படி எப்படி நடக்கும்? நாய் கடிச்சா நோய் தான் வரும், தோஷம் எப்படிமா?
<laughs> ம்.
நீங்க நாய், அதுவும் தெருநாய் கடிச்சிச்சுன்னா, வளர்க்குற நாய் கடிச்சாலே தடுப்பூசி போடணும், அதுக்கு ஏதோ நிறைய இருக்குது. தெருநாய் கிடச்சிச்சின்னா அதை நினச்சிக்கிட்டு யாரும் போய் தோழம் கழிஞ்சிருச்சு நம்ம இதோட படுத்துட்டோம்னா அது இன்ஃபெக்ஷன் ஆகி பெரிய அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும். நாய் கடிச்சா தடுப்பூசி போடணும், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு பார்க்கணும், சரிங்களா?
ம். ம்.
நாய் கடிக்கிறதுக்கும் தோஷம் போகிறதுக்கும் சம்பந்தம் இல்லை.
இல்ல.
ஆனால் அதில் இன்னொரு விஷயம் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மனநல பாதிக்கப்பட்டு சில பேர் மூட்டை முடிச்சோட நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறாங்க, நடக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க, நாய் பக்கத்துலேயே போக மாட்டேங்குது.
ம்.
ஆனால் ஒரு சாதாரண மனுஷன் ரொம்ப டீசெண்டாக போகிறான், பைக்கில் போகிறான்னா பின்னாடியே துரத்திட்டு போய் கடிச்சிருது,
திருடங்கள்லாம் அசால்ட்டா திருடிக்கிட்டு இருக்காங்க சார்.
அசால்ட்டாக திருடிடுறாங்க. ஆமாம், அது லலிதா ஜுவல்லரியில் கூட நடந்துச்சு. பெரிய பெரிய வளர்ப்பு நாயாகவே இது பண்ணிட்டு ஓட்டை போட்டு எடுத்துகிட்டு போனாங்க தான்.
ஆமா. ம்.
நாய்க்கடியில் வந்து இப்படி ஒரு விஷயம் சொல்லப்படலை. நாய் கடிச்சா ஒருத்தருக்கு வந்து இப்படி போயிடும் அப்படின்னாக்கா இவ்வளோ பரிகாரங்கள்லாம் பண்ண தேவையில்லைல்ல, ஹோமங்கள் பண்ண தேவையில்லை, கோயில்கள் பண்ண தேவையில்லை, மற்ற விஷயங்கள்லாம் பண்ண தேவையில்லை.
ம்.
சும்மா சாதாரணமே ஒரு நாய்கிட்ட கல்லை கொண்டை எரிஞ்சு சண்டையை வளர்த்து கடிக்க வச்சிடலாம். நீ போகிற நீ சும்மா போகாத சூன்னுட்டு போன்னு சொல்லி ஒரு காமெடி வரும்ல, அந்த மாதிரி ஆகி போகும்.
ஆமா.
நாய் கடிக்கும் தோஷங்களுக்கும் சம்பந்தம் இல்லைம்மா.
இல்லை. இதுல இன்னொரு விஷயம் சார், மாடு முட்டுனா பெரிய ஆளா வருவாங்க அந்த மாதிரியும் சொல்றாங்க. அது பாத்தீங்க அப்படின்னா எல்லா ரோட்ல எவ்வளவோ பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. குறிப்பிட்ட ஒரு சிலரை மட்டும் வந்துட்டு மிருகங்கள் தாக்குவதற்கு என்ன காரணம்? தோஷம் காரணமாக இருக்குமா?
இல்லை, எரும மாடு துரத்துனாக்க உனக்கு யமன் நெருங்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. யமன் சொல்கிற விஷயம் உண்மைதான். எரும மாடு மட்டும் துரத்தக்கூடாது, அது சீண்டக்கூடாது, போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மற்றபடி மாடுகள் முட்டுறதுனாலேயோ போகிறதுனாலையோ வரதுனாலையோ ஒருத்தருக்கு கிரக சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருக்கும், இல்லை வேற மாதிரி இருக்குன்னு நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது.
ம்.
சரிங்களா? அந்த நேரம் அது ஆக்ரோஷம் பண்ணுறது. இப்போ ஜல்லிக்கட்டில் நிறைய பேரை குத்தி தூக்கி வீசுது, சில பேரை முட்டிடுது, சில பேரை பண்ணுது.
ஆமா.
அதுக்காக அதில் கலந்துக்கிறவங்க பூரா பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க பூரா கிரகம் சரியில்லைன்னா சொல்ல முடியும்? அதுக்கும் இதுக்கும் உடன்பாடு கிடையாது.
நிறைய பேர் இது வந்து ஒரு மூட நம்பிக்கையோட வந்து தொடர்பு படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மக்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்திடணும். அதனாலதான் இந்த கொஸ்டினை முன் வச்சேன்.
இல்லாத ஒரு விஷயத்த இருக்குன்னு சொல்றதுக்கும் இருக்கிற ஒரு விஷயத்த இல்லைன்னு சொல்றதுக்கும் நீங்களா வச்சுக்கிட்ட பேரு தான் மூட நம்பிக்கை.
ம்.
மூட நம்பிக்கைங்கிறது அது ஒரு அபாட்டமான பொய்யான பேர்.
ஓ.
இல்லாத ஒரு விஷயம் இங்கே எதுவுமே கிடையாது. எதை வச்சு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த காணொலியை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, எனக்கு முன்னாடி உட்காந்துருக்கிற நெறியாளராக இருந்தாலும் சரி, உங்களாலையும் என்னாலையும் இந்த காணொலி பார்க்குறவங்களாலையும் ஒரு விஷயம் மட்டும் பண்ண முடியாது.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, இல்லாத ஒரு விஷயத்தை கற்பனை பண்ண முடியாது.
ம்.
இருக்கிற விஷயத்தை தான் நீங்கள் பிரம்மாண்டப்படுத்த முடியுமே ஒழிஞ்சு, இல்லாத ஒரு விஷயத்த உங்களால் ஒரு இமி அளவு கூட, கணக்கில் கடைசியாக மிஞ்சுறது இமி, ஒரு இமி கூட உனக்கு நான் தரமாட்டேன்னு சொல்கிறேன் இல்லையா, ஒரு இமி அளவு கூட உங்களால் கற்பனை பண்ண முடியாது.
ம். ம்.
இது ஒரு விஷயத்த ஒத்துத்தான் ஆகணும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிற பிரபஞ்சத்திலே நாலு விஷயத்த நீங்க பார்த்துடலாம். ஒரு விஷயத்த பார்க்கவே முடியாது. என்னால் அடிச்சு சொல்ல முடியும், காத்த பார்க்கவே முடியாது.
ம்.
அது சயின்ஸால நிரூபிக்க முடியாது. மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னு சொல்றீங்கல்ல, சான்ஸே இல்லை. சவால் விடுறேன், முடியவே முடியாது. பிரபஞ்சத்தை ஒரு விஷயத்த காட்ட முடியாது, உணரதான் முடியும். அதே மாதிரி உங்க உடம்புக்குள்ள கையை காட்டலாம், காலை காட்டலாம், கண்ணை காட்டலாம், வாயை காட்டலாம், மூக்கை காட்டலாம், எதை வேணாலும் காமிக்கலாம். உயிருன்னு ஒரு விஷயத்த காமிக்க முடியாது.
ஆமா.
சரிங்களா? இதெல்லாம் காமிச்சா மட்டும்தான் மூட நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம். இருக்கிற விஷயத்த இல்லைன்னும் இல்லாத விஷயத்த இருக்குன்னு நீங்களா வச்சுக்கிட்ட பேரு தான் மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கைக்கும் நடக்கிற சம்பவத்துக்கும் சம்பந்தம் இல்லை.
இல்லை. ஓகே. இப்போ ரோட்ல நம்ம நடந்து போயிட்டே இருக்கோம், இல்லை வண்டியில போயிட்டே இருக்கோம், யாராவது சட்டுன்னு இடிச்சிடுறோம், ஏதோ கோவப்பட்டு ஒருத்தவங்களை நம்ம திட்டிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் ஒரு வகையான சாபம் தானா? அதுக்கும் பலிக்குமா?
ஒரு சில பேரோட வாக்கு பளிச்சிருன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேரோட வாக்கு பலிக்காது. ஆனால் அது ஒரு சாபக்கேடாக தான் வரும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு நல்ல கேள்வியாக கேட்டுக்கிறீங்கம்மா, இதை பார்க்குறவங்களுக்காவது புரியும்.
ம்.
இப்போ இந்த பசங்க வந்து பைக்கில் போகிறாங்க இல்லையா, மற்றவங்களை பயமுறுத்துற மாதிரியே போவாங்க.
ஆ. ஆமா.
இந்த போறான் பாரு, அவன் பேதியில் போக, கட்டையில் போக, அப்படி போக, இப்படி போகன்னு ஒருத்தர் சொன்னால் பரவாயில்ல. இதே ஒரு பத்து பேர் இருபது பேர் அதே வார்த்தை கண்டினியூவாக சொல்லும்போது அது பிரபஞ்சத்தில் சக்தியாக மாறி பிரளயமாக மாறிடும். அது பலிதத்துக்கு உண்டாகும்.
ம்.
ஒருத்தருடைய வாயில விழுவுறது நல்லது, பல பேரோட வாயில விழும் பொழுது அது அந்த பேரை உச்சரிக்க உச்சரிக்க அவன் கட்டையில போக கட்டையில போக கட்டையில போக கட்டையில போக நூறு தடவை சொன்ன வார்த்தை, ஆயிரம் தடவை சொன்ன மந்திரம், லட்ச தடவை சொன்ன உரு.
ஒரு ம்.
சக்தியா மாறிடும். இப்ப கருவறைக்குள்ள ஓதப்படுகிற மந்திரம் கலச வழியமா மேலே போகுது, மேலே போய் பிரபஞ்சத்துல கலந்துருது. பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலை க அந்த காப்பரால செய்யப்பட்ட கலசம் கீழே இறக்குது.
ம்.
கருவறையில இருக்கிற சிலைக்கு சக்தி வருது. அங்க போய் வேண்டுதல் வச்சோன்னு நிறைவேறுது. கோயிலுக்கு போனோன்னு ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது. இதுதானே உண்மை, இதுதானே விஷயம். அப்ப ஒருத்தரை பத்தி நம்ம கெட்ட வார்த்தைகளை அதிகமா பயன்படுத்த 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 இந்த பிரபஞ்சம் அதை கொடுத்துரும். பிரபஞ்சங்கிறது சொவுறு மாதிரி, நம்ம சொல்ற வார்த்தை பந்து மாதிரி. நீங்க எரிஞ்சிங்கன்னா ரிட்டன் தான் வரும், அது எடுத்துக்காது.
ம்.
சொவுத்துல பந்தை கொண்டு எரிஞ்சா என்ன பண்ணும்? ரிட்டன் தான் வரும். அப்ப பிரபஞ்சத்துல நம்ம என்ன வார்த்தை சொல்றோமோ அதுதான். அதுதான் சில பேர் பெருசா வீடு கட்டி வாழ்க வளமுடன் எழுதி வச்சிருப்பாங்க. ஏன்னா போறவங்க வரவங்க போற படிச்சுட்டு வாழ்த்திட்டு போட்டோம்னு வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் சொஸ்திக்கு சிம்பிள் வேலு இதெல்லாம் வைக்கிறது.
ம்.
அப்ப கெட்ட வார்த்தையை பிரகடனம் பண்றதுக்கும் நல்ல வார்த்தையை பிரகடனம் பண்றதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. அதனால இவன் கரெக்டு புரட்டு அப்படி இப்படின்னு நிலைமை ஒரு ஒருத்தரை பயமுறுத்தலாம். நீ தொடர்ந்து பத்து இருபது பேரை வயசானவங்களை பயமுறுத்திக்கிட்டு போகும்பொழுது அவங்களுடைய மனசு வேதனை, அந்த கொஞ்ச நேரம் பயந்துருவாங்கல்லம்மா.
ஆமா, பயந்துருவாங்க. ஆமா.
அப்ப சாபம் விடும்போது அது கேட்கும். நீங்க அந்த மாதிரி நடந்து ஒரு பத்து இருபது நாள் அவன் ஆக்சிடென்ட் ஆக கூட வாய்ப்பு இருக்கு, நடந்தும் இருக்கு அந்த மாதிரி.
நடந்திருக்கு. ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அடுத்தவங்களை துன்புறுத்துற மாதிரி செயல்படக்கூடாது. இதையே நம்ம இதை இப்படி பேசுவாங்க, உண்மைதானே. இப்ப நான் உங்களை துன்பப்படுத்தினேன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்குமா இருக்காதா?
உண்மைதான். கண்டிப்பா.
அதுதான். அப்புறம் துன்பப்படுத்துற மாதிரி தானே நடந்துக்கிற.
ம்.
அதைத்தான் அவன் சொல்றான். இந்த காலம் தான் கொஞ்ச காலம், அடுத்தது நம்ம என்னவா இருக்க போறோம் இருக்க போறோம்னு தெரியல. அது வரைக்கும் அது அன்பு பாசமா பாசமா இருங்கடா அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால மற்றவங்க விடுற வார்த்தைக்கும் மற்றவங்க விடுற சாபத்துக்கும் சக்தி கிடைக்க வாய்ப்பு இருக்கு, பலிக்கும்.
கண்டிப்பா பலிக்கும். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா இப்ப நிறைய மக்களுக்கு ஜ- அது ஒரு ஜோதிடம் ரீதியான நிறைய ஒரு நாலேஜ் வந்துருச்சுன்னு தான் சொல்ல முடியும். சந்திராஷ்டமம் பத்திலாம் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சந்திராஷ்டமத்தப்ப இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் தான் செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சில ஒரு கட்டுக்கதைகள் வந்து பரவிட்டு இருக்கு. உண்மையிலேயே சந்திராஷ்டமங்கிறது ரொம்ப மோசமான ஒரு நாளா? அந்த அன்னைக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது?
கட்டுக்கதை கிடையாது. சந்திராஷ்டமங்கிறது எப்படி கட்டுக்கதைன்னு நீங்க சொல்ல முடியும்?
இல்ல நிறைய பேர் இல்ல சந்திராஷ்டமம் அப்படின்னாலுமே ஒரு சிலர் வந்து நானே கேட்டிருக்கேன், இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமம், இன்னைக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுது, இன்னைக்கு எனக்கு ஏதோ ஆபத்து வரப்போகுதுன்னு அவங்களா வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ஒவ்வொருத்தருடைய
ஸோ அதனால தான் அந்த கொஸ்டின் முன் வச்சோம்.
இப்போ வந்து சந்திரன்னா தாய்மா, சூரியன்னா தகப்பன், சரிங்களா?
ம்.
சந்திரன்னா தாய், சூரியன்னா தகப்பன். சந்திராஷ்டமம் வந்து தாயை குறிக்கும். உங்களுக்கு இந்த அறிவு, இந்த அழகு, இந்த உடம்பு, இந்த திறமை எல்லாம் தந்தது உங்க தாய், சரிதானே? தாய் இல்லாம நீங்க வந்திருக்க முடியாது.
ஆமா.
அப்ப தாய்க்கு உடல்நிலை சரியில்லை, அன்னைக்கு தாயோட பவர் கம்மியா இருக்கு, தாய்க்கு உடல்நல குறைவா இருக்குன்னா அன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும்? லீவு போட்டுட்டு உங்க தாயை பராமரிக்கணும்.
ம்.
வெந்நீர் வச்சு கொடுக்குறதோ, கஞ்சி வச்சு கொடுக்குறதோ, கூட இருந்து பார்த்துக்கிறதோ, மெடிசன் கொடுக்குறதோ, அதுதான் வேலை. அன்னைக்கு நீங்க வெளியில வரக்கூடாது, இதுதானே?
ம்.
இதைத்தான் அதையும் சொல்லுது.
ம்.
சந்திரன் என்றது தாய். அன்னைக்கு உனக்கு கொஞ்சம் வீக்கா இருக்கு, வெளியில போகாத, நல்ல காரியங்கள் செய்யாத, அன்னைக்கு கெட்ட அபச குணங்கள் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது ஒவ்வொருத்தருடைய சாதகத்திலையும் இருபத்தி ஒன்பது நாளைக்கு ஒரு தடவை சந்திராஷ்டமம் வரும். தாய்க்கு உடல்நிலை சரியில்லைங்கும் போது நம்ம கூட இருந்து எப்படி பராமரிக்கணுமோ அந்த மாதிரி நமக்கு சந்திராஷ்டமா இருக்கிற அன்னைக்கு வீட்டில் இருக்கிறது நல்லது. வெளிப்பயணங்கள் தவிர்க்கணும், நல்ல காரியங்களை தவிர்க்கணும், நல்ல பேச்சுக்களை தவிர்க்கணும், நல்ல விஷயங்களை தவிர்க்கணும். அன்னைக்கு கம்முன்னு இருந்துடுறது நல்லது.
புரியுதா?
கண்டிப்பா.
சந்திரன் என்றால் தாயி, சூரியன் என்றால் தகப்பன். தாய்க்கு உடல்நிலை சரியில்லைங்கிற நோக்கத்தினால தான் நம்ம வீட்டில் இருக்கிறோம். அதனால இன்னைக்கு வீட்டில் இருந்துரு. சந்திராஷ்டமம் கட்டுக்கதை அல்ல, அது உண்மை.
ம்.
எதை வச்சு நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாமா, இப்போ இங்கேருந்து ஏவுகணை, ஏவுகணை இல்லை ராக்கெட்டு, அப்புறம் ஸ்டேட் லைட்டு என்னென்னமோ மேலே இருக்குன்னு நமக்கு தெரியும். இது தெரியும் தானே எல்லாருக்கும், இது கட்டுக்கதை கிடையாது.
ஆமா.
ஸ்டேட் லைட்டு மேலே இருக்குன்னு தெரியும், ராக்கெட்டு போய் ஆய்வு பண்ணிட்டு வருது, அங்கே மூன் சந்திர நிலவு இருக்குது, செவ்வாய் இருக்குது, என்னென்னமோ இருக்குது, உலகங்கள் இருக்குது, மணல் இருக்குது, தண்ணி ஓடின தடம் இருக்குது, பூமியை விட பெரிய கண்டம் இருக்குது.
இலக்கு. ம்.
எங்கே இருக்குது?
ஆமா. ம்.
ஆகாயத்தில் இருக்குது.
ம்.
இது எப்படி இருக்குது?
ம்.
கீழே இருந்து எதுவும் புல்லர் கொடுத்து நிப்பாட்டி இருக்கமா?
<laughs> ம்.
எதுவும் தாங்கப்பட்டிருக்கா? அந்தரத்துல தானே பறந்துகிட்டு இருக்கு. மேலே ஒரு உலகம் இருக்கு, பூமியை விட பெருசுங்கிறாங்க.
ஆமா.
இவ்வளவு பெரிய விஷயம் எப்படி அந்தரத்துல நிக்கிது?
ம்.
அப்ப பிரபஞ்சம் உண்மை தானே, கடவுள் உண்மை தானே, அருட்பெருஞ்சோதி உண்மை தானே, தனிப்பெரும் கடல் உண்மை தானே. அப்ப சந்திராஷ்டமம் உண்மை. தாய் என்பவள் இருக்கிறது உண்மைன்னா சந்திராஷ்டமம் இருக்கிறதும் உண்மைதான். அன்னைக்கு நீ நல்ல காரியம் செய்யாதேன்னு சொல்லுது, வேற ஒன்றும் சொல்லலை.
ம்.
சோதிடம் வந்து அதைத்தான் சொல்லுது.
Okay sir. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்கெல்லாம் போவாங்க. போயிட்டு வரும்போது அங்கே வந்து மண் எடுத்துட்டு வருவாங்க. ஒரு பிடி மண் எடுத்துட்டு வந்து வீட்டில் வைப்பாங்க. சில பேர் வீட்டை சுற்றி தூவி விடுவாங்க. இந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு ஒரு பிடி மண் எடுத்துட்டு வர்றது நல்லதா சார்? அந்த மாதிரி பண்ணலாமா?
எல்லா கோயிலையும் மண் எடுக்கக்கூடாது. குலதெய்வம் கோயிலில் மட்டும் மண் எடுக்கலாம்.
ம்.
மற்றபடி நீங்கள் ஒரு இஷ்ட தெய்வம் கோயில், ஒரு திருப்பதிக்கு போகிறீங்க, அங்கேருந்து மணல் எடுக்கிறது தப்பு. ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு போகிறீங்க, அங்கேருந்து மணல் எடுக்கிறது தப்பு. திருச்செந்தூர் போகிறீங்க, அங்கேருந்து மணல் எடுக்கிறது தப்பு. உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போகும்பொழுது அங்கேருந்து மணலோ இல்லை வேற ஏதேனும் திருநீர், குங்குமம், சந்தனம் இந்த மாதிரி விஷயங்களை கொண்டாந்து நீங்கள் வீட்டில் வச்சு வழிபடலாம்.
ம்.
எல்லா கோயில்களில் இருந்தும் நீங்கள் மணலோ மற்ற பொருள்களோ கொண்டு வர்றது அது சரியில்லாத ஒரு விஷயம்.
திருப்பதி கோயில்ல இருந்து மண் எடுத்துட்டு வந்தா செல்வம் சேரும் அப்படி எதுவும் சொல்லுவாங்களா?
ம் நீங்க வேறம்மா. திருப்பதி அப்படின்னா அங்கே பள்ளமாக தான் இருக்கும், நேரமெல்லாம் நோண்டி இருக்கும்.
<laughs>
கொஞ்சம் போல மண் எடுத்துட்டு வர்றதுக்கு இவ்வளோ செல்வம்னா சில பேர் சேஜி பேஜி லோடு கணக்கில் ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் திருப்பதி அங்கே லட்டே கிடைக்க மாட்டேங்குது, அப்புறம் அங்கே மண் கிடையாது. அப்படியெல்லாம் இதை வேணும். இதை நான் என் வாயாலே சொல்லக்கூடாது, இது மூட நம்பிக்கைன்னாலும் நம்ம சொல்லக்கூடாது. அந்த நம்பிக்கையில எனக்கு உடன்பாடு இல்லை. திருப்பதி போனால் திருப்பம் கிடைக்கும்.
ம்.
நீ அங்கேருந்து மா அப்படின்னா ஏழைப்பாழப்பட்டவன் மண்ணு தான் கொண்டு வர முடியும். பெரிய பெரிய கோடி சிலையவே தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு என்ன பண்ண முடியும்?
<laughs> ஆமா.
சரியா? உங்களுக்கு திருப்பதி போனால் ஒரு திருப்பம் கிடைக்கும். ரெண்டாவது, இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்கார கடவுள் அவர், பெரிய விசேஷப்பட்டவர்.
ஆமா.
அங்கே லட்டை விற்பனைக்கு கியூவில் தான் நிற்கணும். அவர் தரிசனம் பார்க்குறதுக்கும் நீங்கள் நாள் கணக்கில் கிடக்கணும். அவருக்கு ஒரு பிரம்மாண்டம், அவருக்கு அப்படி ஒரு செல்வந்தராக அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. திருப்பதி போனவங்களுக்கு தெரியும், அங்கே எல்லாமே ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, போய் இந்த போ போகிற பேருந்துகள் ஃப்ரீ, மொட்டை அடிக்கிறதுக்கு ஃப்ரீ, பராமரிப்புகள் சுத்தம், நீட்டன்ஸு, இதெல்லாம் திருப்பதி போனவங்களுக்கு தெரியும்.
ஆமா.
ஒரு கோயிலுன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. திருப்பதியிலேருந்து மணல் எடுத்துகிட்டு வரதுல, ரெண்டாவது நீங்கள் திருப்பதியில் மணல் எடுக்க முடியாது.
ம்.
ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கல் வச்சு பதிச்சு சிமெண்ட் தடையாக தான் இருக்குது. லட்டு கிடைக்கிறதே பெரிய ரெண்டாவது, திருப்பதி போறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, திருப்பதியில வந்து நீங்க பெருமாளை பார்க்கணும்னு முடிவு பண்ணக்கூடாதான், பெருமாள் வந்து உங்களை பார்க்கணும்னு அவரு முடிவு பண்ணணுமா, அப்படி மட்டும் உள்ளவங்க தான் அங்கே போக முடியும்னு ஒரு ஐதீகம் சொல்லுது.
இப்படி இப்படி ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு தான் பண்ணிட்டாங்க போல. ம்.
திருப்பதி போகும்பொழுது கடன் வாங்காமல் போகணும், சொந்த பணத்தை செலவழிச்சுக்கிட்டு போகணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது திருப்பதி. அதுலேயும் பர்டிகுலராக இந்த ராசிக்காரவங்க தான் போகணும், இந்த ராசிக்காரவங்க போகக்கூடாதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்படி இல்லை, மனிதனாக பிறக்கப்பட்ட நீ எத்தனை பேரும் போகலாம். அது ஒரு அவதாரம் தானேங்க, அவ்வளவுதான்.
ஆமா. ம்.
சிவபெருமானுடைய அவதாரம் தான். கிருஷ்ணர், பெருமாள், விநாயகர், முருகன், போக்குவரத்து எல்லாம் அவங்களுடைய காட்சி தான், அது வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா சார். நார்மலா பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே இருக்கும் தான் சொல்லணும். ஸோ வாடகை வீட்டில் இருந்துட்டு ஒருத்தவங்க சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னா என்னென்ன பரிகாரம் செஞ்சா சீக்கிரமா குடி போகலாம் சொந்த வீட்டுக்கு?
முதல்ல நல்லா நிறைய உழைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும்.
<laughs>
பரிகாரத்தால ஒரு விஷயம் பண்ண முடியும்னா முடியாது, சரிங்களா?
ம்.
இப்போ வீடு வந்துங்க ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு ஹால் வச்சு பண்ணணும்னாலே பத்து பதினஞ்சு லட்ச ரூபா வந்துடும். அதே நேரத்தில் ஒரு பிரம்மாண்டமாக ஒரு கார் பார்க்கிங்கோட பண்ணணும்னா ஐம்பது அறுபது லட்ச ரூபா வந்துடும். முதல்ல இதுக்கு பரிகாரம் வேணுமா, யோகம் வேணுமான்னா இல்லை, காசு தான் வேணும். காசு வேணும்னா என்ன பண்ணணும்? உழைக்கணும்.
உழைக்கணும்.
உழைச்சா மட்டும் முன்னுக்கு வந்துட முடியுமா? அதுவும் இல்லை. உழைப்பை நம்பியெல்லாம் பண்ணணும். அதை மூளையை பயன்படுத்தி அதுக்கான பணத்தை ஈட்டக்கூடிய அதுக்கான உழைப்புகளோட பண்ணணும். இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கிற ஜாமராஜ்யங்கள் எல்லாமே ஒரு காலத்துல சிறிய துரும்பால தான் துவங்கப்பட்டுச்சு, சரிங்களா?
ம்.
அது வல்லாதிக்கமா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஜாமராஜ்யமா இருந்தாலும் சரி, இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்காரராக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஆள்கள் ஆளுமை துறையா இருந்தாலும் சரி, ஆரம்ப புள்ளியில தான் துவங்கப்பட்டுச்சு.
ம்.
கடின உழைப்பு, கடினமான விஷயங்கள். இதுக்கு நம்ம இது நல்ல கேள்வி, புரிதலோட நம்ம சொல்லலாம். வெற்றியாளர்களுடைய டைம் ரொம்ப கம்மிங்கிறான். டெண்டுல்கர் எடுத்துக்கங்க, முகேஷ் அம்பானி எடுத்துக்கங்க, இன்னும் பெரிய பெரிய வெற்றியாளரை எடுத்துக்கங்க, இவங்க எல்லாருமே அதிகாலை மூணு மணிக்கு இருபது நிமிஷத்துக்கு எழுந்திருக்கிற பழக்கம் உள்ளவங்கன்னு ஒரு ஆய்வு சொல்லுது.
ம். ம்.
புரியுதுங்களா? அதீத வெற்றியாளர்கள், அதீத உச்சத்துக்கு போனவங்க, பல்லாயிரம் கோடி ரூபாயை சம்பாதிச்சவங்க, ஈட்டுனவங்களுக்கு எல்லாருக்குமே சீக்கிரமா எழுந்திருக்கிற பழக்கம் இருக்கு. மூணு மணி இருபத்து இருபது நிமிஷங்கிறது உச்சிட்ட காலம்.
ம்.
அந்த காலத்துக்கு பேரை உச்சிட்ட காலம்னு சொல்லுவோம். மூணு மணி இருபது நிமிஷம் பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்துல நீ பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டாலும் உடனடியா உனக்கு தர்றதுக்கு ரெடியா இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த நேரத்துல கேட்கிற கேள்விகள் ரொம்ப கம்மி, எல்லாருமே உறங்கிக்கிட்டு இருக்காங்க, பிரபஞ்சம் அமைதியா இருக்கு.
ம்.
அந்த நேரம் பொதிகை மலையிலிருந்து அந்த மூலிகை காற்று வெளியில வர்றதா ஒரு ஆய்வு சொல்லுது. அந்த மூணு மணி இருபது நிமிஷத்துக்கு ஆண்டவங்கிட்ட பிரார்த்தனை வைக்கிற நபர்கள் ரொம்ப கம்மி. ஏதோ அரிதா ஒரு சில பேர் வைக்கிறதுனால அதை ஆண்டவன் வந்து செவி கொடுத்து கேட்கறதாவும் உடனே நிறைவேற்றி வைக்கிறதாவும் ஒரு விஷயம் ஆய்வு சொல்லுது.
ம்.
அது உண்மையும் கூடன்னு ஒத்துருக்காங்க. டெண்டுல்கர் சொல்லியிருக்காரு, நான் சீக்கிரமா எழுந்திருச்சிருவேன் மூணு மணி இருபது நிமிஷத்துக்கு. அம்பானி ஐயா இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் காணொலியில வலைத்தளங்கள்ல ஆதாரபூர்வமா இருக்கு. இன்னைக்கு மிகப்பெரிய உச்சத்துல இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் சீக்கிரமா எழுந்திருச்சிருக்காங்க.
ம். ம்.
காலையிலே சூரிய உதயத்தை பார்க்குறவங்க மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இன்னும் ஒரு பழமொழியும் இருக்கு, அதிகாலையில எழுந்திருச்சவனும் இளைய வயதுல திருமணம் பண்ணினவனும் ஒரு காலும் வீணா போனதா வரலாறு இல்லை.
அதிகாலையில் எழுந்திரிச்சவன் சீக்கிரமா தன்னுடைய வேலைகளை முடிச்சுட்டு டயத்துக்கு வேலைக்கு போயிடுவான். அப்போ முதலாளிகிட்ட நல்ல பேர் வாங்குவான், சம்பள உயர்வு வேலை உயர்வு கிடைக்கும். இளைய வயதுல திருமணம் பண்ணினவன் நிறைய கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சு குழந்தை குட்டியை பெற்று ஆஸ்பத்திரி செலவு, நல்லது கெட்டது அது இதெல்லாம் பார்த்து பக்காவாக நாற்பது வயசுல செட்டில் ஆயிடுவான். பணம்னா என்னன்னு தெரியும், உறவுன்னா என்னன்னு தெரியும், உங்களுக்கு பணத்தினுடைய தேவை தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் அதிகாலையில் எழுந்திரிச்சவனும் இளைய வயதில் திருமணம் பண்ணினவனும் ஒரு காலம் வீணா போனதா வரலாறு இல்லைன்னு. அப்புறம் நாளடைவில் அரசாங்கம் சட்டம் போட்டுச்சு, பெண்ணுக்கு இருபத்தி ஒன்று ஆணுக்கு இது வரணும்.
ஆமா.
அதனால தான் அதை மாற்றினாங்க. இளைய வயது திருமணம் வந்து ரொம்ப நடந்துகிட்டு இருக்கு, பதினாலு வயசு பதினஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணிடுறாங்கன்னு.
ம்
அப்புறம் அதை சட்டமாகவே கொண்டு வந்தாங்க. பெண்ணுக்கு இருபத்தோரு வயசு ஆகணும், ஆணுக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு ஆகணும் அப்படின்னு சொல்லி. இருபத்தோருங்கிறது நார்மலான வயசு தான்.
ம்
ஒரு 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 ஆண்மகன் என்பவன் ஒரு ஏறத்தாழ இருபத்தஞ்சு வயசுக்குள்ளேயாவது கல்யாணம் பண்ணணும். அப்பதான் அவன் ஒரு கரெக்டான ஒரு இடத்துல அவன் இருக்க முடியும். நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல கல்யாணம் பண்ணி அதுக்கு பிறகு குழந்தை குட்டிகள் பெற்று கூட்டுட்டு போகும்போது இது உங்கள் பேரனான்னு கேட்டு அசிங்கப்பட்டு அது தேவையில்லாத விஷயங்கள். அதனால சொந்த வீடு வேணும்.
ம்
நான் சொல்ற புரியுதா? கேட்ட கேள்விக்கு பதிலுக்கு வந்துருவோம். வாடகை வீட்டில் இருக்கிற நீங்கள் சொந்த வீட்டுக்கு போகணும்னா சீக்கிரமாக எழுந்திருக்கிற பழக்கம் வேணும். மெயினாக உங்களுடைய அன்றாடம் வேலைகளை கவனத்தை செலுத்துங்க, பிரார்த்தனை வைங்க, கடுமையாக உழைங்க. நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் ஆண்டவன் செவிசாய்ப்பார், சொந்த வீடு கிடைக்கும். நீ எதுவுமே இல்லாமல் மல்லாந்து படுத்துக்கிட்டு பத்து மணிக்கு எழுந்திருச்சு பல்லு கூட தேய்க்காம ஆகுது போகுதுன்னு ஆஃபீஸ் போனீங்கன்னா உன்னை சீக்கிரமாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நீ வாடகை வீட்டில் தான் இருக்கணும். அதிகாலையில் எழுந்திருக்கிற பழக்கம், இதை நான் சொல்லலை, இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய சக்கரவர்த்திகள், சாம்பவான்கள், மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கிற புகழ்பெற்ற மனிதர்கள் பதிவிட்ட ஒரு பதிவு, வரலாறு உண்மை.
கண்டிப்பா சார். எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி.